Hi friends, welcome to my exam 100. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு சுற்றுலாத்துறையில் ஒரு வேலைவாய்ப்பு 65 போஸ்ட் இருக்குது. 65 போஸ்ட்னால் எல்லாம் ஒரே மாதிரியான போஸ்ட் இல்லை. சின்ன லெவல் போஸ்ட்டு, பெரிய லெவல் போஸ்ட்டு, ரொம்ப ஹை லெவல் போஸ்ட்டு, அந்த மாதிரி ஒரு 65 போஸ்ட் இருக்குது. இது வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. இதுக்கு வந்து நம்ம அப்ளிகேஷன் வந்து போஸ்ட்டில் தான் அனுப்பணும். ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும், ஆன்லைனில் பண்ண முடியாது. ஸோ அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கல பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு ரெட் கலர் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் மட்டும் தான் பண்ணிட்டு போயிடுறீங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ண மாட்டேங்க. ஸோ எப்போ இது நம்ம வீடியோ ஃபுல்லாக எதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் தான் போடுவோம். ஸோ நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணிடக்கூடாது, மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். இந்த மாதிரி வேலை வாய்ப்புனா ரொம்ப ரொம்ப லாஸ்ட் டேட்டு, அதனால் நீங்கள் லாஸ்ட் டேட் முடிஞ்ச பிறகு நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் உடனே உங்களுக்கு வந்துடும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்ப்போம் வாங்க. இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற ஃபார்ம் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெஸ்கிரிப்ஷன்னா என்னென்னா, அந்த வீடியோட பேரை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும், அதுதான் டெஸ்கிரிப்ஷன். அதில் டவுன்லோட் பண்ணுறதுக்கான இது இருக்குது. அதில் இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே எல்லா டீட்டெயிலும் இதில் ஒன்லேயே இருக்குது. பாருங்க, இந்த இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. எல்லாருக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் இந்த ஒரே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான், நிறைய மாவட்டத்தில் இருக்குது. இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நிறைய போஸ்ட் இருக்குது. Application for the post of அப்படின்னு ஒரு இருக்குல்ல, அதில் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட பேர் எழுதிக்கோங்க. இப்போ இந்த கேட்டிருக்க போஸ்ட்டு நிறைய போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து தகுதியுடையவராக இருந்தால் நீங்கள் அந்த அத்தனை போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுங்கள். ஒரே அப்ளிகேஷனில் அத்தனை போஸ்ட்டும் எழுதி வைக்காதீங்க. ஒரு அப்ளிகேஷன் ஒரு போஸ்ட்டுக்கு தான். இன்னொரு போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த போஸ்ட்டை பேர் எழுதிக்கோங்க. வாங்க, நேமு இதெல்லாம் ஈஸியாக ஃபில் பண்ணிடுவீங்க. ஃபோட்டோவில் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ உடச்சில அதில் உங்கள் கையெழுத்து போட்டு ஒட்டிடுங்க. மற்ற டீட்டெயில் எல்லாம் ஃபில்அப் பண்ணிடுவீங்க. லாஸ்ட்டில் அட்ரஸ் ஃபார் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச், உங்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அட்ரஸ்ஸு ப்ளஸ் உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் நம்பர் அதை வந்து எழுதிடுங்க. இவ்வளோ தான் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறது. என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னா எல்லாம் நிறைய நீங்கள் மினிமம் 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து டிகிரி வரைக்கும் குவாலிஃபிகேஷனு, நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்டு சர்டிஃபிகேட் தேவையோ எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் உங்கள் சொந்த கையெழுத்தை போட்டு எல்லா ஜெராக்ஸ்லேயும் உங்கள் சொந்த கையெழுத்தை போட்டு இந்த ஃபார்ம் கூட அட்டாச் பண்ணி இந்த லாஸ்ட்டில் ஒரு அட்ரஸ் சொல்கிறேன், அந்த அட்ரஸுக்கு அனுப்பி வச்சுருங்க. அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை. இதில் ஒரு 20 கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சம் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த போட்டிருக்கீங்களா ஃபஸ்ட்டு கண்டிஷன், நான் சொன்ன ஒரு 4-5 இம்பார்ட்டன்ட் கண்டிஷன் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், மற்றதை ரீட் பண்ணிக்கோங்க. Each post shall carry one application with relevant enclosures. அதான் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு செப்பரேட் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பணும். ஒரே அப்ளிகேஷனில் அத்தனை போஸ்ட்டையும் பண்ணக்கூடாது. சரி வாங்க, இது நிறையா இருக்குது, படிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை இது.
அப்ளிகேஷனை நேராக போய் கொடுக்கக்கூடாது, ரிஜிஸ்டர் போஸ்ட்டு தான் அனுப்பணும். நார்மல் போஸ்ட் அனுப்பக்கூடாது, ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பணும். ஓகே, இன்னும் வந்து நம்ம என்னென்ன வேலை இருக்குது அதெல்லாம் பார்ப்போம். ரிசப்ஷனிஸ்ட்டு ஒரு அஞ்சு வேகன்சி இருக்குது. எல்லாமே கவர்மெண்ட் வேலை. சேலம், காஞ்சிபுரம், நீலகிரி, திண்டுக்கல், ராமநாதபுரம் இந்த மாவட்டத்தில் ரிசப்ஷனிஸ்ட்டு அவர் அஞ்சு வேலை இருக்குது. அது யார் யாருக்குன்னா பிசிக்கு ஒரு போஸ்ட்டு, எம்பிசி ஒரு போஸ்ட்டு, எஸ்சி ஒரு போஸ்ட்டு, ஜெனரல் ஒரு போஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு போஸ்ட் இருக்கா, உங்கள் கம்யூனிட்டிக்கு போஸ்ட் இருக்கா இல்லையான்னு நீங்களே பார்த்துக்கலாம். ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு வந்து மினிமம் நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருக்கணும். ஒரு 3 வருஷம் ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்த அனுபவம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இது யூஸ் ஆகும். ரிசப்ஷனிஸ்ட்டு வேலைக்கு நீங்கள் போகணுன்னா ஒரு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கணும், ப்ளஸ் ரிசப்ஷனிஸ்ட்டாக வேலை பார்த்துருக்கணும், ப்ளஸ் உங்கள் ஏதாட்டும் ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். உங்கள் சம்பளம் 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சம்பளம் ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு. அடுத்து எலக்ட்ரீஷியன் வந்து ஒரு 6 போஸ்ட் இருக்குது. எலக்ட்ரீஷியன் சேலம், மதுரை, நீலகிரி, திண்டுக்கல், ராமநாதபுரம், திருச்சிராப்பள்ளி இந்த மாவட்டத்துலலாம் எலக்ட்ரீஷியன் அந்த சுற்றுலாத்துறைக்கு தேவைப்படுறாங்க. இது யார் யாருக்கு எத்தனை போஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க. எலக்ட்ரீஷியன் வந்து ITI certificate in electrical trade with B licence. Electrical ITI முடிச்சிருக்கணும், வித் பி லைசன்ஸ் நீங்கள் வாங்கியிருக்கணும். உங்கள் சம்பளம் வந்து 18,200லேருந்து 57,900 வரைக்கும் சம்பளம். ஐடிஐ படிச்சிருந்தாலே 57,000 ரூபா சம்பளம். மூணாவது ப்ளம்பர். எல்லாத்துக்கும் இந்த டீட்டெயில் பார்த்துக்கோங்க, எல்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் இந்த பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எது எதுக்குன்னா தகுதியாக இருக்கிறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு அத்தனை போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த மாவட்டம் தான் அப்ளை பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் இந்த மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் கன்னியாகுமரியில் இருந்தாலும் எது நம்ம நீலகிரிக்கு அப்ளை பண்ணலாம், திண்டுக்கலுக்கு அப்ளை பண்ணலாம், ராமநாதபுரத்துக்கு, எந்த ஊர்னாலும் எந்த ஊருக்குனாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் அதுக்கான தகுதியை பெற்றிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். எத்தனை போஸ்ட்னாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். ஓகே, அப்ளிகேஷன் ஃபார்ம் மேலே இருக்குது. இதை மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்து எத்தனை போஸ்ட் பண்ணுறீங்களோ அத்தனை வாட்டி பிரிண்ட் அவுட் எடுத்து அவ்வளோத்தையும் நிரப்பிடுங்க. நிரப்பி இதை பாருங்கள். இன்னும் நிறைய வேலை இருக்குது, நான் முக்கியமாக சொல்லிடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எலக்ட்ரீஷியனுக்கு, ப்ளம்பருக்கு இருக்குது, லக்ஸரி கோச் டிரைவர், சொகுசு பஸ்ஸு டிரைவரு. நீங்கள் நிறைய பேர் ஆம்னி பஸ் ஓட்டுவீங்க, உங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. வேறு கார் டிரைவர், டிரைவர்ஸுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. டிரைவர்ஸ் அந்த வீடியோ பார்க்குற டிரைவர்ஸ் யாராட்டு இருந்தாலும் இந்த வீடியோ நல்லா பாருங்கள். மெக்கானிக்ஸு, ஐடிஐயில் மெக்கானிக்கல் படிச்சவங்க, உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் ஐடிஐ முடிச்சிருக்கணும், 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி எலக்ட்ரீஷியனு, ஸ்டோர் கீப்பரு எல்லாத்துக்கும் மினிமம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ எங்கேயாவது வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்ல முடியாது, அந்த பிடிஎஃப் உங்களுக்கு இருக்குது. பிடிஎஃப்பில் பார்த்துட்டு எந்தெந்த போஸ்ட்டுக்கு எத்தனை, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ போஸ்ட் இருக்குது, என்னென்ன குவாலிஃபிகேஷன் தேவைப்படுது எல்லாமே பண்ணிடுங்க. கடைசியாக சொல்கிறேன், எல்லாத்தையும் நிறைய போஸ்ட் இருக்குது, அதனால் நீங்கள் பிடிஎஃப் பார்த்துக்கோங்க. மொத்தம் 65 போஸ்ட் இருக்குது. உங்கள் ஏஜ் லிமிட்டு கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டு 18லேருந்து 35 வருஷம் வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். மற்ற நார்மல் கோட்டா, எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டானா 48 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி நான் கொடுத்துருக்காங்க.
ஓகே, லாஸ்ட் டேட், இதை போஸ்ட்டோட லாஸ்ட் டேட் ஏப்ரல் 8. அதுக்குள்ளே இன்னும் 8 நாள் இருக்குது. 8 நாளுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். இன்னும் 8 2 10 நாள் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். லாஸ்ட் டேட் ஏப்ரல் 8. இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட், உங்களோட certificate plus experience certificate plus உங்களோட இருப்பிட சான்று, அந்த சான்று, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு நிறைய சர்டிஃபிகேட் இருக்குது. அத்தனை சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எடுத்து அத்தனையிலும் உங்கள் செல்ஃப் அட்டஸ்டட், உங்கள் சொந்த கையெழுத்தை போட்டு அதை அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வச்சு மொத்தமாக இணைச்சி போஸ்ட்டில் அனுப்பி வச்சுருங்க. போஸ்ட் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் இந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள். The chairman and managing director, Tamil Nadu Tourism and Development of Corporation Limited, Tourism Complex, number 2, Walajah Road, Chennai 2. Contact number கூட கொடுத்துருக்காங்க. எதுவும் டவுட்னா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள் அட்ரஸ்ஸு. எல்லோரும் கமெண்டில் அட்ரஸ் என்ன அட்ரஸ் என்னன்னு கேட்கக்கூடாது. இதுதான் அட்ரஸ்ஸு. லாஸ்ட்டில் அட்ரஸ் இருக்குது, இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான புது புது தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதை மாதிரி பல தகவலும் உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ தான் எங்களோட சேனலோட ரேட்டிங் கூட அதிகமாகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன அது வீடியோ பார்த்து ஒரு பட்டன் கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அதுக்கு எல்லாரையும் என்ன பண்ண சொல்ல, இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஒருவேளை உங்களுக்கு இது உபயோகப்படலை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச டிரைவர்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச எலக்ட்ரீஷியன், உங்களுக்கு தெரிஞ்ச ப்ளம்பர், உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி ஹோட்டல்ஸில் அதெல்லாம் ரிசப்ஷனிஸ்ட்டாக இருக்க பொண்ணுங்க, இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பரப்புங்க, உங்களுக்கு தேவையில்லைனாலும்.